வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் ஆட்சி கொலுவில் ஏறும் தரப்புகள் எப்போதும் தமது அதிகார கொலுவின் இருப்பை மையப்படுத்தி இருகோடுகள் தத்துவத்தின் அடிப்படையில் கச்சிதமாக செயற்பட்டுக் கொள்வது இலங்கை தீவின் வரலாற்றில் கச்சிதமாக நிரூபிக்கப்பட்ட விடயம். இந்த நிரூபிப்புக்கு இடதுசாரி மார்க்சிய போர்வை கொண்ட தற்போதைய ஆட்சி அதிகாரத்தின் தலைகளும் விதிவிலக்காக நடந்து கொள்ளவில்லை என்பதற்குரிய ஆதாரங்கள் வெளிப்பட்டுக் கொள்கின்றன. அந்த வகையில் தான் ஆட்சி கொலுவேறி சில மாதங்களுக்கு இடையில் புத்தரின் புனித தந்தத்தை, அதாவது அவரது புனித தல்லை வழிபடும் ஸ்ரீ தலதா வந்தனாவ என சிங்களத்தில் அழைக்கப்படும் ஸ்ரீ தலதா வழிபாட்டை 16 ஆண்டுகளுக்கு பின்னர் நேற்று ஸ்ரீலங்காவின் முதன்மை தலைவர் AKDR ஆரம்பித்து வைத்தார். anura kumara dissanayake ஆகிய AKDR இந்த ஸ்ரீதலதா வழிபாட்டை, அதாவது ஸ்ரீதலதா வந்தனாவை ஆரம்பித்து வைத்தது போல 16 ஆண்டுகளுக்கு முன்னர் எந்த ஆட்சி தரப்பு இதனை ஆரம்பித்து வைத்திருக்கும் என்ற விடயம் உங்களுக்கு சட்டென புரியக்கூடிய ஒரு விடயம். தமிழ் மக்கள் மீது இறுதிக்கட்ட போர் என்ற அடையாளத்தில் மோசமான இன அழிப்பு இடம்பெற்ற காலத்தில் இவ்வாறான ஒரு ஸ்ரீதலதா வந்தனாவை ராஜபக்ஷ அதிகார மையம் அன்று நடத்தியிருந்தது. இப்போது இலங்கை தீவு உள்ளூராட்சி தேர்தல் களத்தை எதிர்கொள்ள உள்ள நிலையில், அந்த வாக்களிப்புக்கு சில நாட்கள் இருக்கும் நிலையில், என்னதான் JVP உள்ளுடன் கொண்ட தமது தேசிய மக்கள் சக்தி மீது இடதுசாரி மார்க்சிய போர்வை போர்த்தப்பட்டு இருந்தாலும் தானும் தனது ஆட்சிக்குழுவும் பௌத்தத்துக்கு முன்னுரிமை வழங்கும் முகங்கள்தான் என்பதை AKDR தரப்பும் கச்சிதமாகவே நிரூபித்துள்ளது. அதுவும் உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்புக்கு சில நாட்கள் இருக்க நிலையில் புத்த பிரானின் புனித பல் இருப்பதாக கூறப்படும் பேழையை பௌத்த சிங்கள பொதுமக்கள் தரிசிக்கும் வகையில் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கிய ஆட்சித்தலைவர் என்ற பெயர் தற்போது இலங்கை தீவின் வரலாற்றிலும் தலதா மாளிகையின் வரலாற்றிலும் AKDRக்கு இடத்தை வழங்கிவிட்டது. இவ்வாறான ஒரு இடம் தனக்கு கிட்ட வேண்டும் என்ற இலக்குடன் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் பௌத்த மகாநாயக்க முகங்களை தொடர்பு கொண்ட AKDR இவ்வாறான ஒரு வழிபாட்டை மக்களுக்கு அனுமதிக்கும்படி பவ்யமான ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தார்.
AKDRஇன் கோரிக்கையை ஏற்ற பௌத்த பீடங்களும் ஏப்ரல் 18 முதல் 27 வரை பொதுமக்கள் புத்தரின் புனித பல்லை தரிசிக்கும் வகையில் ஒரு சிறப்பு கண்காட்சியை நடத்தி கொள்ள பச்சை கொடியை காட்டியிருந்தனர். பௌத்த பீடங்களின் இந்த பச்சை கொடி காட்டுதலால் தான் கொழும்பில் உள்ள மேற்கு நாடுகள் உட்பட்ட வெளிநாட்டு ராஜதந்திரிகளும் நேற்று இந்த கண்காட்சியில் பங்கு பெறும் வகையில் தமது தொடரூந்துகளுக்கு கொழும்பில் பச்சை கொடியை பெற்றுக் கொண்டனர். கொழும்பிலிருந்து தலதா மாளிகை நோக்கி சென்ற இந்த தொடரூந்தில் இந்திய பிரியனர் வீட்டின் ராஜதந்திரி மட்டுமல்ல, பிரித்தானியா, பிரான்ஸ், கனடா போன்ற மேற்குலக நாடுகளைச் சேர்ந்த ராஜதந்திர தலைகளையும் கண்டுகொள்ள முடிந்தது. 44 ராஜதந்திர தலைகளை கொண்ட இந்த குழு தலதா மாளிகையில் புனித பல்லை கண்டுகொண்ட பின்னர் அதே தொடரூந்தில் மீண்டும் கொழும்புக்கு திரும்பியிருந்தது. இன்று இரண்டாவது நாளாகவும் பல் ஆலயம் என்ற அர்த்தப்படுத்தலுக்குரிய தலதா மாளிகையில் இந்த கண்காட்சி நடந்தது. எதிர்வரும் 27 வரை தினமும் மதியம் 12 மணி முதல் மாலை 5:30 வரை இந்த புனித பல் பேழையை சிங்களவர்கள் தரிசித்துக் கொள்ளலாம். இலங்கை தீவில் வாழும் மதப்பற்று கொண்ட சிங்களவர்களை பொறுத்தவரை தங்களது வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த புனித பல்லை தரிசிக்கும் வாய்ப்பை வாஞ்சித்துக் கொள்வதால் இந்த 10 நாட்களிலும் இலட்சக்கணக்கான பௌத்தர்கள் இந்த பற்சின்னத்தை காண நீண்ட வரிசைகளில் நிற்பார்கள் என்பதை இன்றைய இரண்டாம் நாள் வரிசையும் நினைவூட்டிக் கொண்டது. அதுவும் பௌத்த சிங்களவர்களுக்கு இந்த தரிசிப்பு வாய்ப்பை புத்தாண்டு காலத்துடன் சேர்த்து வழங்கியுள்ள AKDR தான் எடுத்த இந்த நகர்வு எதிர்வரும் உள்ளூராட்சி களத்தில் கிராமப்புற பௌத்த சிங்களவர்களின் வாக்குகளை என்னதான் இலங்கையில் விலைவாசி இன்னமும் தனது ஆட்சியின் சிஸ்டம் சேஞ்சால் குறைக்கப்படவில்லை என்றாலும் கவர்ந்து கொள்ளும் என நினைக்கக்கூடும். இலங்கை தீவில் பௌத்த மதம் தொடர்பான அறிவொளியை மேம்படுத்திக் கொள்வதற்காக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ததாக இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்த பின்னர் AKDR குறிப்பிட்டுக் கொண்டாலும் அவரது நோக்கங்கள் வேறானவை என்பது யதார்த்தமானது. அதுவும் யாழ்ப்பாணத்தில் வைத்து தையிட்டி விகாரை குறித்த கதையை நேற்று முன்தினம் வழங்கிய பின்னர் நேற்று இந்த நிகழ்வை அவர் ஆரம்பித்து வைத்தார். AKDR யாழ்ப்பாணத்தில் வழங்கிய தனது போதனையில் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரையை மையப்படுத்திய போராட்ட களத்திலிருந்து தமிழ் அரசியல்வாதிகள் விலகிக் கொள்ள வேண்டும் எனவும் தமிழ் அரசியல்வாதிகளின் இந்த போராட்டம் இனவாதத்தை மையமாக கொண்டது எனவும் குறிப்பிட்டார். ஆனால் யதார்த்தமாகவே தையிட்டி சிக்கலை பொறுத்தவரை அந்த விகாரை கட்டப்பட்ட இடம் தமிழர்களுக்கு சொந்தமான காணிகள் என்பதுதான் இங்கு அடிப்படையான விடயமே. அவ்வாறாக தமிழர்களுக்கு சொந்தமான காணிகளில் சட்டவிரோதமாக ஒரு கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டவைதான் இந்த சிக்கலின் அடிநாதமாகும்.
இவ்வாறு சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம் விகாரையாக இருந்தால் என்ன, வியாபார நிலையமாக இருந்தால் என்ன, அது சட்டவிரோதம் என்பதுதான் இங்கு அடிப்படை புரிதலுக்குரியது. ஆனால் ஏகேடிஆரை பொறுத்தவரை தையிட்டி விகாரை காணியின் சட்டவிரோதத்தை பொறுத்தவரை அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொள்வது இனவாதம் என்கிறார். தையிட்டி விகாரையை எதிர்க்கும் போராட்டத்திலிருந்து தமிழ் அரசியல்வாதிகள் விலகிக் கொள்ள வேண்டும் என கோரும் அதே ஏகேடிஆருக்கு தமிழர் பகுதிகளில் அடாவடிகள் செய்யும் பௌத்த முகங்கள் குறித்து மூச்சுக்கூட விட முடியாது என்பது இன்னொரு யதார்த்தம். எதுவாறு ஒரு காலத்தில் இலங்கை தீவின் முக்கிய இராச்சியமாக இருந்த கண்டியில் இடம்பெறும் இந்த தலதா வந்தனாவ பௌத்த சிங்களவர்களுக்கு முக்கியமானது என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஏனெனில் இலங்கை தீவின் அரசியலில் ஆழமாக ஆதிக்கம் செலுத்தும் பௌத்த தூக்கி பிடிப்புடன் நீண்டகாலமாகவே பிரிக்க முடியாமல் இருக்கும் வந்தனாவ அடையாளம் இது. தலதா மாளிகையில் உள்ள இந்த சின்னம் இலங்கையில் புத்தரின் உடல் இருப்புக்குரிய எச்சத்தை மட்டுமல்ல, அந்த தீவில் பௌத்தத்துக்குரிய முன்னுரிமையை அரசாட்சியூடாகவும் அறைந்து சொல்லிக் கொள்கிறது. தற்போது கொளுத்தும் வெயிலுக்கு மத்தியிலும் பௌத்த சிங்களவர்கள் நீண்ட வரிசைகளில் நின்று தரிசிக்க முனையும் இந்த புனித பல் நினைவு சின்னத்தின் வரலாற்று கதை 16ஆம் நூற்றாண்டில் ஆரம்பமாகிக் கொள்கிறது. அப்போது புத்தரின் பல் என கருதப்படும் இந்த நினைவு சின்னம் கோட்டை ராச்சியத்தில் வசித்த ஒரு தியவதன நிலைமை எனப்படும் அதிகாரியிடம் இருந்தது. ஒரு நாள் அந்த அதிகாரி தூங்கும் போது தான் ஒரு கனவை கண்டதாகவும், தனது கனவில் வந்த அசரீரி குரல் ஒன்று கோட்டை ராச்சியம் மீதான அவரது விசுவாசம் எந்த நன்மையையும் தராது என்பதால் அவரிடமிருந்த புனித பல்லை கண்டி ராச்சியத்துக்கு கொண்டு செல்லும்படி அந்த அசரீரி குரல் சொன்னதாகவும் கூறப்படுகிறது. அன்றைய காலகட்டத்திலும் இந்த புனித தந்தத்தை அபகரிக்க சதிகள் இடம்பெற்றதால் அன்று போலியான ஒரு பல்லை வடிவமைத்த அந்த தியவதன நிலமே அதனை கோட்டை ராச்சியத்தில் வைத்துவிட்டு புத்தரின் பல்லென கருதப்படும் அந்த நினைவு சின்னத்தை தனது வாளின் உறைக்குள் மறைத்து இருளோடு இருளாக களனி நதியை கடந்து சென்று சீதாவக்கை பகுதியில் இருந்த மன்னர் மாயா துன்னையிடம் அதனை வழங்கியதாகவும், அதன் பின்னர் இறுதியில் அது கண்டிக்கு மாற்றப்பட்டு இன்று வரை அங்கேயே உள்ளதாக இந்த கதைகள் கூறுகின்றன. புத்தரின் மறைவுக்கு பின்னர் அவரது உடல் எச்சங்கள் ராச்சியங்களுக்கு இடையில் பிரிக்கப்பட்ட பின்னர் புத்தரின் நினைவு சின்னங்களை கொண்டுள்ள சமூகங்கள் தர்மத்தை உயிர்ப்புடன் வைத்திருந்து புத்தபிரான் கற்பித்த பாதையை மதித்து நடக்க வேண்டும் என்று ஒரு நியதி இருந்தாலும், அதேபோல பௌத்த நடைமுறையில் நினைவு சின்னங்கள், ஸ்தூபிகள் மற்றும் சிலைகள் போன்ற தெய்வீக அடையாளங்கள் வணங்கப்படுவதில்லை என்ற தத்துவார்த்தம் இருந்தாலும் இலங்கையில் தென்படும் காட்சிகளோ வேறானவை. இவ்வாறான வணக்க நடைமுறையை எதிர்த்த புத்தரே அங்கு வணங்கப்படுகிறார். உண்மையில் புத்தரை நினைவூட்டி நினைவு சின்னங்கள் ஒரு மனிதன் தனது ஆசைகளை வெறுத்து அந்த ஆசைகளால் விளையும் துன்பங்களை வெறுக்கும் தடத்துக்குரிய பாதையாக இருந்தாலும் இலங்கையில் தமிழர்கள் மீது இடம்பெற்ற ஒடுக்குமுறைகள் வேறான வரலாற்றை தான் கூறுகின்றன.
இப்போது இந்த புனிதப்பல் கண்டியில் தரிசிக்கப்படும் இதே ஏப்ரல் மாதம் சில வருடங்களுக்கு முன்னர், அதாவது 2009ஆம் ஆண்டில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்குரிய பெரும் நாசகாரமாக நகர்த்தப்பட்ட காலம் என்பது இங்கு முக்கியமான ஒரு விடயம். ஆகையால் இலங்கையில் பௌத்தத்தை நினைவுபடுத்தும் அல்லது புத்தரை நினைவுபடுத்தும் நினைவு சின்னங்கள் ஞானம் பெறுவதற்கான பாதையாக இருந்திருந்தால் தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறை அந்த தீவில் ஒருபோதும் நடந்திருக்கவே முடியாது. ஆனால் உண்மையில் தமிழர்களுக்கு நடந்த குரூர கதைகள் இலங்கை தீவின் சமகால பௌத்தத்தின் வரலாற்றை வேறு விதமாகத்தான் பதிவு செய்கின்றன. புத்தரின் புனித பல்லை தரிசிக்கும் தத்துவார்த்தம் இரக்கம், ஞானம் மற்றும் விடுதலைக்கான பாதையாக குறிப்பிடப்பட்டாலும் 16 ஆண்டு காலத்துக்கு பின்னர் இப்போது இடம்பெறும் இந்த தலதா வந்தனாவ, அதாவது தலதா வழிபாடு ஆட்சியாளர்களையும் அநேகமான பௌத்த மக்களையும் புத்தரின் போதனைகளுடன் இணைக்கவும் சிந்திக்கவும் வாய்ப்புகளை வழங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இலங்கையில் அவ்வாறான வாய்ப்புகள் ஒருபோதும் அவர்களுக்கு வழங்கப்பட்டதில்லை. ஆனால் இலங்கை தீவில் இவ்வாறான வாய்ப்புகளை ஒருபோதும் கொழும்பு அதிகாரமைய ஆட்சியாளர்களோ அல்லது பெரும்பான்மை பௌத்த மக்களோ இந்த வாய்ப்புகளை எடுத்ததுமில்லை. மாறாக ஆட்சியாளர்களை பொறுத்தவரை இவற்றை ஒரு அதிகார தக்கவைப்பு கருவிகளாகவே அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவ்வாறான ஒரு நகர்வைத்தான் தற்போது இடதுசாரி போர்வை கொண்ட JVP உள்ளுடன் கொண்ட AKDR தரப்பும் காட்டிக்கொள்கிறது. இலங்கை தீவில் கிறிஸ்தவர்கள் நேற்று மீண்டும் ஒருமுறை பெரிய வெள்ளியை நினைவுகூர்ந்து நாளை 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நாசகார நினைவுடன் மீண்டும் ஒரு உயிர்த்த ஞாயிறை கடக்கவுள்ள நிலையில் இந்த ஸ்ரீதலதா வழிபாடு இடம்பெற்றுக் கொள்கிறது. இந்த நகர்வினூடாக ஸ்ரீலங்காவின் கத்தோலிக்க தலைமையகத்திலிருந்து வெளிப்பட்ட செய்தியை ஏற்று AKDR தனது புத்தாண்டு கொண்டாட்டங்களை தவிர்த்ததான வதந்தி கொளுத்தி போடல்கள் எல்லாம் சுக்குநூறாக தகர்க்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே நாளை மீண்டும் ஒருமுறை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நாசகார நினைவு நாள் வரும் பின்னணியில் மன்னம்பிட்டி பகுதியில் உள்ள ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் மீது நேற்றிரவு தாக்குதல் நடத்தப்பட்ட செய்தி வந்துள்ளது. ஜீவமான் கிறிஸ்து தேவாலயம் என அழைக்கப்படும் இந்த ஆலயத்தின் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பியோடிய 38 வயதான சந்தேக நபரொருவரை தாம் கைது செய்துள்ளதாகவும் அவர் தாக்குதலுக்கு பயன்படுத்திய துப்பாக்கியையும் தாம் மீட்டெடுத்துக் கொண்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறை குறிப்பிடுகிறது. குறித்த தேவாலயத்தின் மதகுருவுடன் தாக்குதலாளிக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட முரண்பாடுதான் இந்த தாக்குதலுக்கு அடிப்படை காரணமாக இருந்ததாக காவல்துறை குறிப்பிட்டுக் கொண்டாலும் நாளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் நினைவு நாள் வரும் நிலையில் இந்த தாக்குதல் செய்தியும் நேற்றிரவு வந்தது. அதுவும் நாடளாவிய ரீதியில் நேற்று காலை முதலே கடுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டதான செய்திகள் எல்லாம் கூறப்பட்ட நிலையில் இரவு வேளையில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது. இதற்கிடையே 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய சூத்திரதாரிகளில் ஒரு முகம் என்ற சுட்டுவிரல் நீட்டுதலுக்கு உள்ளான பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீதான அதிர்வுகளும் பரபரப்பாக தொடர்கின்றன. தற்போது கிழக்கில் உள்ள பிள்ளையானின் சகபாடிகள் மீதும் ஸ்ரீலங்கா CIDகளின் கண் திரும்பியுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் பிள்ளையானின் சாரதியாக இருந்தவர் நேற்று தூக்கப்பட்டதாகவும் செய்திகள் வந்தன.
இதேபோல பிள்ளையானின் கடந்த கால குரூர சம்பவங்கள் குறித்து அவருடன் நெருக்கமான தொடர்பை கொண்ட சகபாடி ஒருவர் அரச தரப்பின் அப்ரூவராக, அதாவது அரச தரப்பு சாட்சியாக மாறி பிள்ளையான் தொடர்பான சில தரவுகளை அதிகாரிகளுக்கு வழங்க உள்ளதான செய்திகளை AKDRின் அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. அந்த வகையில் AKDRின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சில விடயங்களை வழங்கிக் கொள்கிறார். அவர் வழங்கிய அந்த விடயதானங்களில் பிள்ளையானின் திடீர் சட்டத்தரணியாக குதித்துள்ள உதய கம்மன்பில சொல்லிக் கொள்வது போல பிள்ளையான் தற்போது தனக்கு ஏற்பட்டுள்ள கதி நிலை குறித்து அழுது புலம்பிக் கொள்ளவில்லை எனவும், ஆனால் பிள்ளையான் அழுது புலம்பியதாக கம்மன்பில கதை அளப்பதாகவும் ஆனந்த விஜயபால ஊடக சந்திப்பில் கூறுகிறார். பிள்ளையானை உதய கம்மன்பில சந்தித்து பேசிய போது எடுக்கப்பட்ட CCTV காணொளிகளை பார்த்தபோது பிள்ளையான் அந்த சந்தர்ப்பத்தில் அவ்வாறாக கண்ணீர் சிந்தவில்லை என்பது தெரிந்ததாகவும் ஆனந்த விஜயபால கூறிக்கொள்கிறார். ஆகமொத்தம் பிள்ளையான் என்ற துருப்புச்சீட்டை மையப்படுத்தி AKDR தரப்பு சில நகர்வுகளை செய்ய இருப்பதையும், தமிழர்களின் உதிரப்பலியில் பெரும் கனமுள்ள பிள்ளையானும் அவரது சகபாடிகளும் இப்போது இந்த நகர்வால் கடுமையாக பதற்றப்படுவதையும் புலம்பிக் கொள்வதையும் யதார்த்தமாகவே காண முடிகிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரான்சில் இருந்து ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் சட்ட விரோதமாக நுழையும் குடியேறிகளின் தொகை தொடர்ந்தும் அதிகரித்து வரும் நிலையில் நேற்று இவ்வாறாக ஆங்கில கால்வாயை கடக்க முயன்ற குடியேறிகளில் ஒருவர் பலியாகியுள்ளார். இந்த ஆண்டு இதுவரை, அதாவது ஏப்ரல் மாதம் வரை 9,000க்கும் மேற்பட்டோர் சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்துள்ள நிலையில் இந்த மாதத்தில் இவ்வாறாக வருபவர்களின் தொகை தொடர்ந்தும் ஏறுமுகப்படுகிறது. ஏப்ரலில் இவ்வாறாக பதிவு செய்யப்பட்ட இந்த தொகை கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட தொகையை விட 42% அதிகமாகும். கடந்த வாரம் மட்டும் 1871 பேர் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்தனர். குறிப்பாக கடந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் 12 படகுகளில் 705 பேர் பிரித்தானியாவின் டோவர் கரைக்கு வந்தனர். இதுவரை ஒரே நாளில் சட்டவிரோதமாக ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்தவர்களின் தொகையுடன் ஒப்பிடும்போது கடந்த செவ்வாய்க்கிழமைதான் அதிகமானவர்கள் வந்த நாளாக பதிவானது. இதற்கு பின்னர் கடந்த வியாழக்கிழமை 3 சிறிய படகுகளில் 211 பேர் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்துள்ளனர். தற்போது இந்த விடயம் பிரதமர் கேர் ஸ்டார்மரின் அரசாங்கத்துக்கு பெரும் தலையீடியாக மாறியுள்ளது. அடுத்து ரஷ்ய உக்ரேனிய போர் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் இடம்பெறும் போரை நிறுத்த அமெரிக்கா எடுத்து வரும் முயற்சிகளில் முன்னேற்றங்கள் ஏற்படாமல் விட்டால் எதிர்வரும் நாட்களில் இந்த அனுசரணை பணியில் இருந்து முற்றாக வெளியேற உள்ளதாக ட்ரம்ப் நிர்வாகம் எச்சரித்த நிலையில், ரஷ்யா கடந்த 2015 கைப்பற்றிய உக்ரைனின் கிரீமியா தீபகற்பம் இனிமேல் ரஷ்யாவுக்கு சொந்தமானது என்பதை அங்கீகரிக்க ட்ரம்ப் நிர்வாகம் தயாராகி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நகர்வின் ஊடாக உக்ரைன் மீது ஒரு போர் நிறுத்தத்தை ரஷ்யா உருவாக்கும் எனவும் அமெரிக்கா கூறிக்கொள்கிறது. நேற்று பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஐரோப்பிய மற்றும் உக்ரேனிய அதிகாரிகளுடன் இந்த விடயம் அமெரிக்க தரப்பால் பகிர்ந்து கொள்ளப்பட்டதாகவும் இந்த விடயத்தை அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவுக்கு தொலைபேசியில் குறிப்பிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வாரம் லண்டனில் மீண்டும் ஐரோப்பிய பிரதிநிதிகள் மற்றும் உக்ரேனிய பிரதிநிதிகளுடன் அமெரிக்கா பேசவுள்ள அதே நேரம் ரஷ்ய அதிகாரிகளுடன் அமெரிக்க அதிகாரிகள் பேச்சுக்களை நடத்த திட்டமிட்டுள்ளனர். அடுத்த வாரம் இடம்பெறும் நகர்வுகளில் உண்மையான முன்னேற்றம் இல்லாவிட்டால் ரஷ்ய உக்ரேனிய போர் நிறுத்த அனுசரணை பணிகளிலிருந்து வெளியேறவுள்ளதாக ட்ரம்ப் நிர்வாகம் எச்சரித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.